வணக்கம் நண்பர்களே, துணிவு வேண்டும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. போராட்டமான இந்த வாழ்க்கையிலே வாழ நமக்கு துணிவு வேண்டுமே. மாறும் இந்த மாய உலகிலே நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டுமே. வாழ்ந்திடு வாழ்ந்திடு நீ துணிவாய் வாழ்ந்திடு, விழித்திடு விழித்திடு நீ விரைவாய் விழித்திடு. போராட்டமான இந்த வாழ்க்கையிலே வாழ நமக்கு துணிவு வேண்டுமே. மாறும் இந்த மாய உலகிலே நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டுமே. தோல்விகள் எல்லாம் சில காலம், அதில் வெற்றி என்பது நம் காலம். வாழ்க்கையில் கல்லும் முள்ளும் உண்டு, அதை கடந்தால் நமக்கு வெற்றியுண்டு. வாழ்ந்திடு வாழ்ந்திடு நீ துணிவாய் வாழ்ந்திடு, விழித்திடு விழித்திடு நீ விரைவாய் விழித்திடு. லல்லலா லல்லலா லலலலா லல்லலா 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 லலலலா லல்லலா. நன்றி நண்பர்களே.